கொடைக்கானல் மேல்மலை கிராமங்களுக்கு செல்லும் அரசு பேருந்துகள் பராமரிப்பின்றி பாதி வழியில் நிற்பதால் மேல்மலை கிராம மக்கள் அவதி. திண்டுக்கல் மாவட்டம் மலைகளின் இளவரசி என அழைக்கப்படும் கொடைக்கானலுக்கு உட்பட்ட மேல்மலை கிராமங்களான பூம்பாறை, கிளாவாரை, மன்னமனூர், கவுன்சி போலூர் போன்ற கிளை கிராமங்கள் உள்ளன. மேல்மலை கிராமங்களுக்கு பழனி மற்றும் வத்தலகுண்டிலிருந்து மேல்மலை கிராமங்களுக்கு அரசு பேருந்து செல்லும் இந்நிலையில் மலைப்பகுதிகளுக்கு செல்லும் பேருந்துகள் பழுதடைந்து பாதி வழியில் நின்றுவிடுகிறது. இதனால் மாற்று பேருந்தும் கிடைப்பது இல்லை. இந்நிலையில் அவசர தேவைகளுக்கு மேல்மலை கிராம மக்கள் சென்றாலும் அரசு பேருந்து போதிய பராமரிப்பின்றி பாதி வழியில் பொதுமக்களையும் சுற்றுலா பயணிகளையும் இறக்கி விடுவதால் குழப்பத்திற்கு உள்ளாகியுள்ளனர். மேல்நிலை பகுதிகளிலிருந்து செல்லும் அரசு பேருந்துகளை பழுது பார்க்க வேண்டும் அல்லது புதிய பேருந்துகள் கொடுக்க வேண்டும் என்பதை மேல்நிலை கிராம மக்களின் கோரிக்கையாக உள்ளது.